இன்றைய தியானம் தக்ஷன் யக்ஞம். அண்ணலே, உன் அருளோடு கலவாத பொருள்களெல்லாம் இலக்கத்தோடு தொடர்பில்லாத பூஜ்யங்கள் போன்று பயனற்று போய்விடுகின்றன. தட்ச பிரஜாபதியின் யக்ஞத்தில் எல்லாம் இருந்தன. பொருள்களுக்கு குறைவில்லை, போகத்துக்கு குறைவில்லை, போகப் பொருள்களை புசிக்க வந்தவர்களுக்கும் குறைவில்லை. கடவுள் ஒருவருக்கு மட்டும் அங்கு இடம் இல்லை. எஜமானன் தெய்வத்தை இகழவும் செய்தான். ஆகையால் எல்லாம் அனர்த்தமாய் முடிந்தது. தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே, அழிந்தாங்கு அடைவது எம் ஆதிபிரானை. விழிந்தான தக்கன் அல் வேள்வியை வீயச் சுழிந்தாங்கு அருள் செய்த தூய்மொழியானே.